நான் லதா. சில பேர் என்னை டேரெக்டாகவே கேட்பாங்க ஒரு கேள்வி. அந்த கேள்வி என் மனசுக்கு அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். என்னால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் என்னோடய நிலமையில இருந்து பார்த்தா தான் அவங்களுக்கு அது புரியுமா இல்லை புரிஞ்சிக்க முடியாதான்னா கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு எனக்கு மனசுக்கு கஷ்டப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, நீ படித்ததே வேஸ்ட்டு அப்படின்னுவாங்க. ஏன்னா நான் வேலைக்கு போக முடியல, குழந்தைய பார்த்துக்க யாரும் ஆள் கிடையாது, அது மாதிரி என்னோடய ஹெல்த் இஷ்யூஸு இதெல்லாம் சேர்த்து கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, நிறைய பேர் என்னை கேட்பாங்க, நீ படித்ததே வேஸ்ட்டு அப்படின்னுவாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அம்மாவும் அப்பாவும் கூலி வேலைக்கு போயிட்டு நம்மளை படிக்க வச்சுருக்காங்க. தாத்தா பாட்டி விவசாயத்தில் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, நைட்டு பகல்னு பார்க்காத அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம 10th 451 out of 500க்கு, அப்புறம் 1027 மார்க்ஸு 1200க்கு, அப்புறம் 10th வரைக்கும் தமிழ் மீடியம், அதுக்கப்புறம் 11th 12th ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த 6 சப்ஜெக்டில் 5 சப்ஜெக்ட் வந்து இங்கிலீஷ்லேயே தான் வரும். நம்ம அது வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு இங்கிலீஷில் போய் படிக்கணுன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அப்படிலாம் கஷ்டப்பட்டு படித்து நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம முன்னேறணும்னு நினைக்கும் பொழுது காலேஜில் அதுக்கப்புறம் பிஎஸ்சி மேக்ஸு உண்மையிலே என்னோடய டேர் சாரும் கிறிஸ்டியன் டேர் அண்ணாவும், அக்கா வந்து பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க கிறிஸ்டியன் டேர் அண்ணா கிளாஸில். அண்ணா கிட்ட கேட்டோம் நாங்கள், இந்த மாதிரி வந்து அக்கா சொன்னாங்க என் தங்கச்சிக்கு இந்த மாதிரி சீட்டு வேணும்னு. ஆனால் நான் கனவுல கூட நினைக்கல அண்ணா வந்து அவங்க அப்பா சார்கிட்ட பேசி இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு. என்னால் இப்போ கூட எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது மனசில். என்றைக்குமே நான் டேர் அண்ணாவையும் சரி சாரையும் சரி என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன் என் வாழ்க்கையில். ஒரு கஷ்டப்படுறவங்க ஏழைங்க அவங்களும் படிக்க முடியும், உதவி செய்யறதுக்கு நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க, கடவுள் நிறைய பேரை இந்த மாதிரி நல்லவங்களா உலகத்தில் படைச்சிருக்காங்கன்றது நான் பெருமைப்படுறது உண்மையிலே கிறிஸ்டியன் டேர் அண்ணாவும் என்னோட ராஜ்குமார் டேர் சாரும் தான். நான் ரொம்ப கஷ்டம், ஃபீஸ் கட்டவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அம்மா வேலைக்கு இந்த மாதிரி கூலி வேலைங்க அது மாதிரி தான் செஞ்சு கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா சீட்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் படித்தோம், 2-3 வருஷம் படித்தோம். அந்த 3 வருஷத்துலேயே காலேஜ் படிக்கும் போதே பார்ட் டைம் ஜாப் மாதிரி பிக் அண்ட் பேக்குன்னு ஒரு கடை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது. அங்கே வந்து மாத சாமான் வாங்குறவங்க, பொருட்கள் வாங்குறவங்களாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து வாங்குவாங்க. மாதம் மாதம் வாங்குறவங்க மட்டும் ட்ராலி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தள்ளிட்டு போயிட்டு சேல்ஸ் கேர்ள் மாதிரி நம்ம போயிட்டு கேட்கணும். அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அவங்க ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வருவாங்க, ஐஐஎஃப் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் வந்து அங்கேருந்து வரதுனால லாங்குவேஜ் ப்ராப்ளம் நிறைய இருந்துச்சு. ஆனால் நான் இங்கிலீஷ் அவங்கக்கிட்ட தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச கற்றுக்கிட்டேன். ஏன்னா கம்யூனிகேஷன் வந்து இங்கிலீஷில் தான் பேசி ஆகணும், there was a situation. அப்போ அவங்கக்கிட்ட நான் பேசி பேசி இப்போ என்னுடைய இங்கிலீஷ் ஸ்கில் இந்த மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணவங்கெல்லாம் வந்ததுனால கம்யூனிகேஷன் ஸ்கில் உண்மையிலே அவங்க கூட பேசி பேசி எனக்கு டெவலப் ஆச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு 3 வருஷம் காலேஜ் வந்து 8:15லேருந்து மதியானம் 2 மணி வரைக்கும். பக்கத்துலேயே தான் காலேஜ், கிறிஸ்டியன் காலேஜுக்கு ஒரு 2 தெரு தான் வீடு. அதனால் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 4 மணிக்கெலாம் மற்ற வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சுட்டு 5 மணிக்கெலாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு பார்ட் டைமுக்கு வந்துடணும். 5லேருந்து நைட்டு 9:30 10 மணி வரைக்கும் கூட நின்றுட்டே தான் இருக்கணும், உட்காரக்கூடாது. அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் துடைக்கணும், கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுக்கு தேவையான பொருள் எடுத்து கொடுக்கணும், பில்லிங்ஸ் போடணும், இந்த மாதிரி நிறைய வேலைங்க இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் பார்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம், MBA 2 degree முடித்தோம் கூட நம்மளை வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நம்மளுடைய எஜுகேஷ்னல் ரிலேட்டடாக மேக்ஸ் வீடியோஸை போடணும், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், நம்ம படித்ததுக்கான அர்த்தத்தை தேடணும்னு நினச்சேன். நான் யூடியூப்பில் மேக்ஸ் வீடியோஸ் நிறைய போடுறேன், நிச்சயம் நான் ஜெயிப்பேன்.